ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் துவரம் பருப்பு வச்சு தான் ஒரு சூப்பரான thuvaiyal recipe பார்க்க போகிறோம். சுட சுட சாதத்தோட இந்த thuvaiyal வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. வேறு எந்த குழம்பு ரெசிபியுமே தேவைப்படாது. வெறும் ரசம் மட்டும் இருந்தாவே போதும். நாம் அன்னைக்கான லஞ்சுவை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். வாங்க இந்த thuvaiyal ரெசிபியை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். thuvaiyal recipe செய்கிறதுக்கு துவரம் பருப்பு தாங்க நான் எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன கப்பில் நான் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகா, புளி, பூண்டு, உப்பு, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறோம் இது எல்லாத்தையுமே. துவரம் பருப்பை கொட்டிட்டு நல்லா சிம்மில் வச்சு தாங்க நல்லா நிறம் மாறி வர அளவுக்கு நல்லா நம்ம வறுக்கணும். நம்மளுக்கு துவரம் பருப்போட வாசம் நல்லா வரும். அந்த வாசம் வர அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு வறுத்தா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு பருப்பு வறுபட்ட பிறகு நம்ம ஒரு ஏழு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக மூணு காஷ்மீரி மிளகாய், இது நிறத்துக்காக தான். மூணு கார மிளகாய், நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த துவரம்பருப்பு துவையலுக்கு காரமும் புளியும் கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கலாம். ஒன் பை ஒன் நம்ம போடக்கூடிய பொருட்களை எப்பப்போ ஆட் பண்ணுறோமோ அந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுங்கள். அடுத்ததாக கருவேப்பிலை, இந்த சைஸ்க்கு புளி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கல்லுப்பு. துவையலுக்கு தேவையான எல்லா பொருளும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வறுபட்டு வரணுங்க. அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கிட்டோம்னா எல்லா பருப்பும் நமக்கு ஒரே போல் வறுபட்டு வருங்க. இப்போ பருப்போட வாசனம் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. ஃபஸ்ட்டு ட்ரையாக ஓட்டி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கெட்டியாக இந்த பதத்துக்கு நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். நர நரன்னு தாங்க அரைக்கணும். வலுவலு நைஸாக நம்ம அரைக்கக்கூடாது, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நாம் ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நல்லெண்ணெய் தாங்க நான் யூஸ் பண்ணுறேன். தாளிப்பு கரண்டியில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனோடனே கடுகு ஆட் பண்ணிக்கலாம்.
கடுகு பொரிஞ்ச உடனே அடுத்ததாக கருவேப்பிலையும் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய தாளிப்பு ரெடி ஆகிடும். கருவேப்பிலை போட்டாச்சு, பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இதை எடுத்து நம்ம அப்படியே துவையலில் ஆட் பண்ண போகிறோம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான பருப்பு thuvaiyal ready ஆயிடுச்சு. அதுவும் துவரம்பருப்பு thuvaiyal. இது சுட சுட சாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மறக்காமல் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நான் இப்போது சாதத்தோடு பரிமாற போகிறேன். சுட சுட சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், துவரம்பருப்பு thuvaiyal. நெய் பிடிக்கும்னா இந்த thuvaiyal மேலே நம்ம நெய் ஊற்றியே சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா சுட சுட இருக்குது. அடுத்ததாக ரசம். அவ்வளோதாங்க லஞ்ச் மெனு. சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.